சரி போயிட்டு வாங்க.
ஆமாம்.
சரி சசியா பாருங்க.
இது பின்ன இருக்கு.
அங்கதான் இது முந்தி இருந்தது. இப்போ புதுசு
நிற்கணும். அதை விட்டுட்டு ஊசி போட பயம், குளிசை விழுங்குறதுக்கு பயம். பின்ன எல்லாம் நிற்கிறாது. பின்ன எங்களை பார்த்து நிற்கிறேன் அவையே.
நெக்ஸ்ட் ஒரு ஆள் இருந்தா.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
செல்லா
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் வந்து இன்றோடு நிற்கிறோம். இன்றைய காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நேற்று திடீரென வந்து எங்களோட தங்கச்சியை வந்து மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு போனதின் காரணம் என்ன என்ற வந்து நாங்கள் உண்மையாக நீங்கள் உறவுகளோடு நாங்கள் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். உண்மையாக வந்து நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் ராத்திரி பயந்துமே வந்து போட்டோம். கிட்டத்தட்ட டைம் எத்தனை மணி செல்ல வரும் தங்கச்சிக்கு? அந்த டைம்
ஒரு 1:30.
1:30 டைம் கூட வரும். உண்மையாக குடும்பம் எல்லாருமே வந்து நாங்கள் பயந்துட்டோம். என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, 2 நாட்களாக வந்து தங்கச்சிக்கு வந்து காய்ச்சல். உண்மையாக நாங்கள் ப்ரைவேட்டில் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் மருந்து எடுத்து நாங்கள் எடுத்தும் கூட அவளுக்கு வந்து காய்ச்சல் பெருசாக நிற்கிதில்லை. ஆனால் தங்கச்சியை பொறுத்தளவில் கொஞ்சம் அந்த டேப்லெட்டுகள் வந்து போடுற கொஞ்சம் குறைவு. என்ன குறைவுன்றது சொல்லி விருப்பம் இல்லாமல் இல்லை, ஆளுக்கு வந்து சரியான மாதிரிக்கு பயம். அப்போ அதனால அதை வந்து நார்மலாக வந்து அப்படி தான் நேற்று போட்டோம்லன்னு நேற்று நீங்களும் இல்லையாக வேணா.
ஓ ஓகே. நான் கடைக்கு போட்டோம்.
ஓ செல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு போயிட்டார். அப்போ நான் தங்கச்சிக்கும் சொல்லிட்டு வந்து நேற்று இரவே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு வீடியோலாம் பப்ளிக் பண்ணி போட்டு 10:30 11 பேர் நான் படுக்க உடனே வந்து எங்களோட தம்பி தான் வந்து கூப்பிட்டான். அப்படியே அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லி கேட்டு தட்டி கூப்பிட்டான். உடனே நான் அந்த பயத்தில் டக்கு டக்குன்னு ஒழும்பினேன். ஒழும்பினோன்னே சொல்ல என்ன தங்கச்சிக்கு நடந்த என்ன மாதிரி நீங்களே நார்மலாக உறவுகள்கிட்ட சொல்லுங்க.
என்ன சொல்ல, டீ கேட்டு கொண்டு இருந்தேன். அப்போ உங்களோட அம்மா மாமி ஆற்றி கொண்டு இருந்தது.
ம் ம்
திடீரெண்டு அப்படி என்னென்னு சொல்கிறது, அந்த இந்த வலிக்கிற மாதிரி இப்போ கை கால் இப்படி இழுத்து கொண்டு போகணும்.
ஓ தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் கூட்டினோன்னே வந்து ஆளுக்கு ஒரு கை கால் இல்லாமல் வந்து பதட்டம், பதட்டத்தில் வந்து அந்த ஒரு வலிப்புத்தன்மை மாதிரி வந்து வந்த உடனே வந்து ஒன்றுமே செய்ய இல்லாமல் எங்களுக்கு போயிட்டுது.
இந்த காய்ச்சல் கூடினவன அப்படி
ஆனால் அந்த கட்டத்தில் வந்து நாங்களும் வந்து வீடியோ வந்து எடுக்கணுமெண்டு இல்லை தானே. அப்போ நார்மலாக வந்து இப்போ உறவுகள் நாங்கள் இது இப்போ இதில் கணக்கை கழிச்சு கொள்றதுக்கு பதிலாக நீங்களும் வந்து இரவு நேரம் நாங்கள் எத்தனை மணிக்கு வைத்தியசாலைக்கு நாங்கள் தங்கச்சியாகலேருந்து யார் யார் யாரெல்லாம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்த நாங்கள் என்ற முதல் வந்து அவையில் பார்த்துட்டு வரட்டும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிள்ளாவை வந்து எங்கள் அம்மா தான் பகல் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நின்று இப்போ தான் வந்து நாங்கள் அம்மாவை கூட்டி கொண்டு வந்து நாங்கள் அம்மா வந்து இப்போ தான் குளிச்சு கிழிச்சிட்டு உடுப்பு மாற்றி கொண்டு நிற்காங்க. இப்போ செல்லா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் அவரும் வந்து இன்றைய தினம் வந்து வேலைக்கு போகவே இல்லை. ஏன்னு சொன்னால் இவரும் வந்து வேலைக்கு போனால் கஷ்டம்ன்ற மாதிரிக்கு தெரியாது. இப்போ தங்கச்சிக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு
அப்படி இல்லை, காய்ச்சல் காய்ச்சல் எனக்கும் வந்துட்டு, சசினுக்கும் வந்துட்டு. நான் தான் சசினை எனக்கு மருந்து எடுத்தேன்.
உண்மைக்கு நான் வந்து எல்லாற்றையும் இதுவரை வந்து சொல்லியிருப்பேன். எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது. இப்போ உறவுகளுக்கிட்ட வந்து நாங்கள் என்னடாப்பா எல்லாத்தையும் வந்து சொல்கிறீங்கன்ற மாதிரிக்கு ஒரு சில பேர் வந்து ஏண்டா பேட் கமெண்ட்ஸும் எங்கள் வீடியோக்களுக்கு போடுறபடியாக எல்லாத்தையும் வந்து எனக்கு சொல்லக்கூட எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தங்கச்சிக்கு வெஸ்ட்டுக்கு வந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தசுங்குட்டிக்கும் சொட்டியான மாதிரி காய்ச்சல். அடுத்தது பார்த்திங்கன்னா தசியா, அடுத்ததுங்க அத்தானுக்கும் வந்துட்டு அம்மாவுக்கும் வர்றதுக்கு கொஞ்சம் அறிகுறியாக இருக்குது. கடவுளே எனக்கு தான் ஒன்றுமே இல்லை. ஏண்டா உண்மையில் எனக்கு கொஞ்சம் ஈர்ப்ப சக்தி கொஞ்சம் கூட போகல சில கொஞ்சம் நெடுங்குற குறைவு. இல்லைன்னா அத்தான் எல்லாம் நார்மலாக கதைச்சால் சிரிக்கும். தங்கச்சியை பார்த்தோன்னா பயந்துட்டார் பார்த்துட்டு வந்தோன்னா இல்லையோ?
இரவு இரவு நல்லா பயந்துட்டேன் திடீரென்று இப்படி வந்தோடனே.
கண்டிப்பாக சரி. எங்கள்கிட்ட சேனலுக்கார நீங்கள் பெஸ்ட் டைம் பார் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் நீங்கள் தர்ற ஆதரவை எப்போ சென்று நீங்கள் கடைசி மட்டும் உங்களோட ஆதரவை வந்து தரணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். உண்மைக்குமே வந்து இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் இப்போ என்னென்னா நீங்கள் எல்லா பகுதியும் வந்து நாங்கள் நேற்று எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அம்மா போய் நாங்கள் ஒரு சில கதையில் வந்து நாங்கள் கேட்போம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியாக நேரம் பார்த்தீங்கன்னா 12 ஆச்சு. இது வந்து அம்மா என்ன கூட நிற்கிறான்னு பார்ப்பீங்க. என்னம்மா நடந்த இப்போ திடீர்னு?
மழை காய்ச்சல் இருந்த அப்புறம் ஒரு குளிர் மாதிரி ஆக்கினது. அதான் திடீரென நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு மந்தியை
எந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம்? அந்த ஹாஸ்பிட்டல் கூட கொஞ்சம் உயர்த்துங்க.
நேரம் கொடுப்பதெல்லாம்.
சரி, உடுப்பு எல்லாம் இருக்கட்டும் தானே, நாங்கள் விளக்கிடுவோம் என்ன?
சரி வாங்க போ.
சரி, விளக்கிடுவோங்க.
ம் யாரா தெரியுறாங்க.
வந்தா சொல்லுங்க, உங்க மறந்துட்டேன்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் வெளியில் வந்துட்டோம். உண்மையாக பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு பனி பெய்கிற மாதிரி உடம்பு எல்லாமே நடங்குது. சரி, என்ன எல்லாம் எடுத்துட்டீங்களா? என்ன உண்டியல் காசு எடுக்கிறீங்களா
ஓ எல்லாம்
இல்லை இல்லை,
செலவுக்கு?
சரி, அப்படி இல்லை, குளிசை முதல் இங்கே எடுத்து
குளிசை இல்லை, நான் தந்த குளிசை
பழைய காலத்து உண்டியல் மாதிரி கிடக்கு. என்ன சாமான்
இதுக்கெல்லாம் வச்சு சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீடு இல்லை, இந்த எடுத்து விழுங்கி போனால் தான்
என்ன? ஓ,
இவ்வளவும் அங்கே தேவில் அந்த குளிசை.
பத்திரமாச்சு.
தசினா விட நீங்கள் அத்தனைக்கு தானே.
சச்சின் படுத்துருக்குறேன். ம்.
சரி, விளக்கிடுவோம். ஆமாம், பெருசாக வந்து எடுக்கலாது.
ஓமா,
நாங்கள் போகிற இடங்களை அப்படி நார்மலாக காட்டி கொண்டு போவோம். என்ன பார்த்தீங்க, இப்போ பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சரியாக இரவு நேரம் வந்து அப்படி புறம்பா தெரியுது என்னம்மா?
அதான் இருட்டுக்கான இருட்டு பாருங்க.
ம், சரியா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக தங்கச்சியை பார்த்தாலே தெரியும் துப்புரவா வந்து ஏலாது.
பின்னுக்கு இப்படி வைக்கலாமா கூடிய
கூட இப்போ பின்னுக்கு வைக்கலாம் போட, பின்னுக்கு வைங்க.
பிடிக்க போதும்
அவளால் துப்புரவா ஏலாதுன்னு
வைக்கலாம்.
இல்லை, வைக்கலாம் வைக்கலாம்,
ஆ
ரைட் வைக்கலாம். பார்த்தீங்களா?
தண்ணி கொண்டு வரலாம் சரியா?
தண்ணி கொண்டு வர.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இத்தனோடதும் இல்லை போட கொஞ்சமா.
தண்ணியை தான்
எங்கே எங்கே இது தண்ணி போத்தில் அங்கே தான் இருந்தாச்சு.
இங்கே தந்தாச்சு.
இது என்ன கடவுளே, இங்கே இங்கே தண்ணி போத்தில் இருந்தாச்சு விளக்கி.
இங்கே தண்ணி போகுது.
அங்கே சுடு தண்ணி எல்லாம் தருவினம் தானே.
ம்
ஆனால் விளக்கிடுவோமே.
ஓமோ
சரி போயிட்டு வாங்க.
ஓமோ.
சரி சசியா பாருங்க.
இதை வெள்ளனே நான் வேலையால் வந்து கேட்கும் போதே போய் வந்திருந்தேன். இவ்வளோ உதவும் இல்லை.
இல்லை அது வந்து என்ன சொல்லுங்க பிரச்சனை, எல்லாத்துக்குமே பயம், அதான் பிரச்சனை.
முழுசா
ஹாஸ்பிட்டல்
புதுசாக
முழுசா விழுங்க பயம்.
போட கல்லாம்
ஒரு சக்தி எடுத்து எடுத்து தான் நாளைக்கு ஒன்றுமே.
தஞ்சை களை மாதிரியே வந்துட்டு
இல்லை எப்போ நார்மலாக வந்து இப்போ 2 நாள் ஆச்சல்லோ, 3 நாள்.
3 நாள்
எவ்வளோ 3 நாள்.
ஓ நார்மலாக வந்து ப்ரைவேட்டில் எடுத்து வந்து சரி வர இல்லை.
நாங்கள் தேவ ஆஸ்பத்திரியில் எடுத்தோம்.
அதுவும் ஒரு அரசாங்க இதுதான்.
அரசாங்க இதுதான்.
ஆனால் சின்ன ஹாஸ்பிட்டல்.
மற்றது அது தான் நான் சாதாரண நார்மலாகவே வந்து இவளுக்கு தங்கச்சியை பொறுத்தளவு சரியான மாதிரிக்கு பயம், எல்லாத்துக்குமே வந்து ஆளுக்கு பயம், அதான் பிரச்சனை. இப்போ நாங்கள் எங்களுக்கு ஏதானதுன்னா நாங்கள் என்ன செய்கிறோம், ஹாஸ்பிட்டலில் நாங்கள் மருந்து எடுக்கணும் முதல். இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் விட நாங்கள் வார்ட் பண்ணினா நாங்கள் வார்ட்லாம் நிற்கணும். அதை விட்டுட்டு ஊசி போட பயம், குளிசை விழுங்குறதுக்கு பயம், ரெண்டா வருத்தம் மாறாது. இப்போ பாருங்க சரியாக இப்போ வலிக்கிற கட்டத்தில் வந்தோடைய தான் தெரிஞ்சது. ஆ அதுவும் இப்போ செல்லா பொறுத்தவரை செல்லா நித்திரன்னா ஒன்றும் செஞ்சிருக்கல அது.
ஒரு குளிர் மாதிரி அப்படி ஆக்கித்தான் நம்ம நாங்களெல்லாம் முழிப்பால் சாப்பிட இல்லை வயிற்ற பிரட்டுது என்று சொல்லி இருந்தபடியாக நாங்கள் எல்லாரும் முழிப்பாக இருந்தபடியாக அப்படியே குளிர் மாதிரி போகேக்க டக்காண்டு கண்டுட்டோம்.
அதுதான்
இல்லையாண்டா படுக்கையில தானே.
அதுதான்.
ஆனால் இப்போ டாக்டர் சொல்லத்தானே வேணுமே அந்த வலிப்பு தன்மை வருதுன்னு.
வலிப்பு என்ன ஒரு குளிர்தன்மை ஆக்கினான்னு சொல்லுவாங்க. ஒரு குளிர் மாதிரி வந்து வலிப்பண்டு
ஆனால் இது இப்போ பேசினமோ தெரியல. இப்போ 2 நாள் வரையும் இவ்வளோ.
ஏன் வச்சிருந்தீங்கன்னா நாங்கள் டேபிளில் மருந்து எடுத்த நாங்களான போட்டது கூட அதுக்கு பேசுவேன் மருந்து.
இப்போ யார் இப்போ ஹாஸ்பிட்டலில் நிற்கிறாள்?
நான் தான்
நீங்கள் வீட்டை நிற்கிற மாதிரி வராதம்மா. இப்போ ஏண்டா ஏண்டா இப்போ தசியா தசினா எல்லாமே வந்து இப்போ தங்கச்சி இல்லைன்றாலே வந்து அழுது கொண்டு இருப்பாங்க. அது
ஆனால் இப்போ கொஞ்சம் இருந்தவா சுகமான இப்போ பார்த்தியா என்ன மாதிரி என்ன
ஆளு பையன் மாட்டேன்னு சொன்னாங்க. நாங்களெல்லாம் வைபோசா கூட்டிட்டு கொண்டு போகிறோம்.
வயத்தில்
வீடியோ எடுத்துன்ற முன்னுக்கு யாரும் சிக்கலாக இருக்குமா, லைட்டு மாதிரி நேரம் அவ்வளோதானே.
நிப்பாட்டி நிப்பாட்டி.
ஆட்டாப்பா போகிற இந்த நேரம். இந்த இடம் வந்து கொஞ்சம் டேஞ்சர், டைமும் பிள்ளையல்லோ, இடமும் கொஞ்சம் டேஞ்சர்.
என்னதான் ரெண்டு வடிவா பார்த்து கொண்டு என்ன சசியும் குட்டி தானே எழும்பி அழுகு போகுது தெரியாது. அம்மா நிற்கிது தானே வீட்டை மற்ற தேப்பனே கண்டால் பேர்ந்தால மாட்டார். இரவு பொழுது நான் நிற்கிறேன், வேறு என்ன செய்யறது?
இப்போ கொண்டே விட்டுட்டு கிடக்கு.
என்ன பேக்கா
இங்கே பாருங்க, நார்மலாக ரோட்டை காட்டுங்க. இங்கே எப்படி இருக்கணும் பார்த்தீங்களோ, இருட்டை பார்த்தீங்களே. இப்போ நாங்கள் சரியாக முச்சந்தி கோயில் அடிக்கு வந்துட்டோம்.
இதுக்கு பல்லப்பைன்னு சொல்றது
ஓ ஆனால் அந்த சுடலை பக்கத்தை சுடலை.
ஆஞ்சநேயர் கோயில் அடியேன்னு
ம் செல்லாக்கு செல்லாப்போ கதை கேட்க எத்தனை வரும் உங்கள் இங்கே கராச்சால வந்து
சொல்லுங்க.
வேற 9 மணி 9:30 அப்படி வரும்.
9:30க்கு வந்து
வந்து என்ன கேட்க என்ன சொன்னாலும் வாரன்னு சொன்னாலோ?
ஒரு 20 கேட்டிருப்பேன்.
நீங்கள் 20 கேட்ட போல 21 கேட்டுக்கணும்.
அப்போ 21 கேட்டிருக்கணுமே.
நாங்கள் எவ்வளோ நேரம் கிடையாது. நீங்களும் கேட்ட நீங்கள்லாம் மதியத்தில் இருந்து
சரி, இப்போ கேட்டு குளிசைன்னாலும் முழுங்கினாலும் பிரச்சனை இல்லையே.
அது
அப்படியே படுத்துட்டா படுக்க தான் நடுவலும் போகணும். எடுத்தா கடையில் நிற்க என்ன சார் சாப்பிட்றேன் இல்லை சத்தி வருது வயிற்ற பிராட்டுது.
அப்போ இனிமே இப்போ டாக்டர் மேரெல்லாம் உங்களை தானே பேச போகணும். ஒரு அம்மாவாக இருந்த நீங்கள் என் மதியம் இருந்து வச்சிருந்த நீங்கன்னா நாங்கள் என்னத்தை சொல்கிறது? தாங்கள் இருந்தது.
அதான் நாங்கள் சொன்னா கேட்க மாட்டேனா டாக்டர் மாதிரி.
இப்போ டாக்டர் மேர் கொடுக்குற குளிசியோ என்னண்டாலும் அங்கே விழுங்க தானே போயினேன். இதே நாங்கள் கொடுக்க வேண்டாம்.
சரி, நாங்கள் நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நார்மலாக அந்த ஹாஸ்பிட்டல் அடிக்கி கிட்ட போவேக்க பார்ப்போம் என்ன.
என்ன செய்யுது? ஆ
இது பிராட்டு தான்
அது காய்ச்சல்ண்டா அப்படித்தான்.
காய்ச்சலும் சத்தி.
என்ன ஹாஸ்பிட்டல் போயிடணும்னு பார்ப்போம். ம் சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மந்திய ஹாஸ்பிட்டலாக என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் உடனே ஓடிடுறது வந்து எங்கள் மந்திய பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான். இப்போ சரியாக மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப போகிறோம். என்றாலும் என்ன
ம் ரைட்டு.
ஆம்புலன்ஸ் நிற்கிதாக்குமா?
என்ன சசியா தான் குளற வலிக்கிட்டு தாக்கி இப்படி செய்ய.
ஒரு காலம் அப்படி வரையிலே இல்லை.
இப்போ இந்த இது இல்லை நம்ம முதல்
ஓ இது பழசு.
இது இல்லை, இது பழசு.
இது பழசு இப்போ என்ன
அங்க
ஆனால் பாட்டு பள்ளி பின்னுக்கு இருக்குது. இதுக்கு பின்னால
இது பின்ன இருக்கு.
அங்க அங்கதான் முன்னுக்கு தான் இருக்கு.
ஆ
இது முந்தி இருந்தது, இப்ப புதுசா கட்டி இருக்குது. ஆனா இதுக்குள்ளே பாட்டுவல் இருக்குது. அந்த முகப்பெல்லாம் நாங்கள் போவோம்.
ஆ
எனக்கு சசி அகலர்னு நினைக்க பயமா.
இப்போ உள்ளுக்க நாங்கள் அப்படியே காரில் கொண்டு போகலாம் தானே,
உள்ள உள்ளுக்க போகலாமோ?
ஓமா
கொண்டு போகலாம் தானே, பிரச்சனை இல்லை.
ஓமா.
அப்படியே
உறுதி செய்யுங்க.
பின்ன எல்லாம் நிற்கிறாது, பின்ன எங்களை பார்த்து நிற்கிறேன். அவே
மிஸ் ஒரு ஆள் இருக்கலாம். கூட இதில் கேட்டு அங்கே இருப்போம்.
ஆ நல்ல.
டாக்டரோட காட்டிட்டு. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சியாக்கள் செல்ல அத்தனாக்கள் அம்மாக்கள் எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டினோம். அப்போ சரியில்லை தானே, கொஞ்சம் நேரம் வேண்டாலும் வெளியில் வெயிட் பண்ணணும். டாக்டர்கிட்ட பதில கேட்போம். ஒரு சில நேரங்களில் வாட் பண்ணுவீனமுண்டா நான் நினைக்கிறேன். அப்படி இல்லையேன்னு சொன்னால் கூட்டிகிட்டு போவோம். அப்படி இல்லையேண்டா வாட் பண்ணி போட்டு என்ன சொல்லினமோ தெரியலை. எனக்குன்னு சொன்னால் அப்படி ஒரு வாட் பண்ணி ஒரு 3-4 நாள் வச்சிருப்பினம் போட, ஏன்டா வலிச்சதல்லோ, அதனால வந்து வச்சிருப்பினோம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் பொறுத்தளவில் வந்து நாங்கள் பெருசாக வீடியோ எடுக்கல. அதை தான் நான் வந்து கழிச்சு கொண்டு இருக்கிறேன். என்ன சொல்கிறீங்க இதை குறித்து விது சார்?
ஓ
தங்கச்சியாக்கள் வந்தோடனே பார்ப்போமா இல்லை என்னண்டு? ஆ சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் இரவு நடந்த செயல்முறையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கட்டமாக தான் நாங்களும் வந்து வீடியோ எடுத்து நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கூட நாங்கள் ஃபுல்லாகவே வந்து வீடியோ ஒன்றுமே வந்து எடுக்க கொஞ்சம் அலோட் கொஞ்சம் குறைவு. ஆனால் அப்படி இருந்தாலும் நாங்கள் டாக்டர் மேர்லேருந்து ஒரு தடவையும் வந்து நாங்கள் காட்டல. ஹாஸ்பிட்டலில் பகுதியை மட்டும்தான் நாங்கள் வந்து நார்மலாக காட்டினாங்க. இப்போ நார்மலாக வந்து நீங்கள் வீடியோ எல்லாத்தையும் வந்து நார்மலாக நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அப்போ இன்றைக்கு பகல் வந்து அம்மா தான் வந்து ஹாஸ்பிட்டலில் நின்றவ வந்து நான் முன் இன்றுலையும் கூட நான் சொல்லியிருப்பேன். இப்போ நார்மலாக வந்து எங்கள் அம்மாண்ட பேஸ் கட்டை பார்த்தாலே வந்து தெரியும் எவ்வளோ அவர் கொஞ்சம் அப்செட் ஆகும், கொஞ்சம் ஒரு முகம் கொஞ்சம் ஒரு வாடின மாதிரியும் இருக்குது. சாது ஒரு சிரிப்பாக காணே இல்லை.
என்னண்டா இரவு நின்று கொஞ்சம் பயந்தும் போனேன்.
ஏ பேர் நிற்குதோ அப்போ
பே என்று சொல்லக்கூடாது, பொம்பளை பிள்ளைன்னு ஒன்று தான் எனக்கு.
சரி, அது நான் இப்போ பொதுவான ஒரு கதையை தான் சொன்னான் அம்மா, மற்றபடி ஒன்றும் இல்லை.
3 படிக்கங்கள்ல அப்போ பே என்று சொன்னால்
நீங்கள் பயந்து போட்டேன்னு எனக்கு பயமாக கிடந்து இப்போ தெரியும் தானே. இலங்கையை பொறுத்தவரையில் கொஞ்சம் நார்மலாக அப்படி இப்படியான ஒரு
மனதில் ஒரு குழப்பங்கள்லாம். இப்போ மகளை பொறுத்தளவில் ஆள் ஒரு செல்லமாக இருந்தது. திருமணம் செய்து 2 பேர பிள்ளைகளை கண்டோன்னா அவள் பெரிய வயசண்டும் இல்லை தானே, சின்ன வயசு தான், 27 வயசு தான்.
எத்தனை வயசு? 27 வயசுன்றைக்கு உண்மையாக கொஞ்சம் வயசு தான். உண்மையாக ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் கொஞ்சம் சரியான மாதிரிக்கு கொஞ்சம் பயம் அவளுக்கு நம்ம.
மற்றது குளிசைகள் இப்போ காய்ச்சல் வந்தாலும் குளிசை விழுங்க கல்லம்மா தண்ணி வச்சு கன நேரம் கெஞ்சி மண்டாடி தான் அந்த குளிசையை போட வைக்கிறாரு.
ஆ கண்டிப்பாக உற்று குலுசா விழுங்குறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டி கிடக்கு. அதுவும் வந்து அம்மா சொல்லணும், நாங்கள்லேருந்து எல்லாருமே சொன்னால் தான் அந்த குளிசையை வந்து அவங்க போடுவாங்க என்ன
விழுங்குறது. அதோட சில நேரம் சொல்லுவேன், நீங்கள் போங்கோ நான் விழுங்குவேன்.
அது அப்படி தான்.
அவ்வளவு ஒரு கல்ல
மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ தசுங்குட்டியை பொறுத்தவரை நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எடுத்துருந்தாலும் தசுங்குட்டி வந்து ஓடி வருவார். ஆனால் தசுங்குட்டி தங்கச்சிக்கு காய்ச்சலுக்கு அப்புறமே வந்து நாங்கள் தசுங்குட்டி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் எங்கள் அம்மாவோட தான் வந்து கோயிலில் தான் வந்து தசுங்குட்டி படுக்கிறது. ஆனால் அப்படி இருந்தாலும் தசுங்குட்டிக்கும் வந்து சரியான மாதிரிக்கு காய்ச்சல். ஆனால் இன்றைய தினம் கூட நார்மலாக நாங்கள் ஆளுக்கு மருந்து எடுத்து நாங்கள் ஏன்னா அத்தான் தான் போய் மருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படி இருந்தும் ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். ஆனால் ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான மாதிரிக்கு காய்ச்சல் இன்னும் ஆளுக்கும் விடுது இல்லைன்னு.
காய்ச்சலும் சத்தியும் அங்கே அழுது கொண்டு இருக்கிற தண்ணி சீலையும் போட்டு குளிசையும் கொடுத்துட்டு தான் இப்போ வந்தேன். ஹாஸ்பிட்டலில் மருந்து எடுத்தாச்சு. ராத்திரி மகளை இங்கே இருந்தே ஒரு குளிர் மாதிரி ஆளுக்கு வந்து ஒரு வலிப்பு குணமாக வந்துட்டுது.
நாங்கள் அப்படி வலிப்பு குணமெல்லாம் அப்படி வந்து நாங்கள் அந்த வீடியோ கொண்டு போய் நாங்கள் அதை அந்த கட்ட அந்த அந்த டைமில் வந்து உண்மையாக வந்து நான் எடுக்க மாட்டேன். நார்மலாக தான் நம்ம ஹாஸ்பிட்டலில் போகிறது தான் பதிவெடுத்துனா கண்டிப்பாக நீங்கள் இப்போ டாக்டர் வந்து இன்றைய தினம் நீங்கள் நின்றுனீங்களா? டாக்டர் என்ன சொன்ன தங்கச்சிக்கு அப்போ?
ஓ இரவும் அங்கே நின்றேன் நான். பேருந்து மதியத்துக்கு அப்புறம் நான் வந்தேன். நான் பேர பிள்ளைங்க காய்ச்சலண்டா.
அதான் நான் இப்போ அதான் கேட்குறேன், டாக்டர் என்ன சொன்னேன்?
ஓ அப்போ அங்கே கொண்டு போய் ரத்தங்கள் எடுத்தவ உடனடியாக.
பிளட் செக் பண்ணதா?
ஓ உடனே இரவோட இரவே ரத்தம் இல்லாமல் எடுத்து உடனடியாக செட் பண்ணி பார்த்தவ என்ன காய்ச்சல் அறிகுறியான்னு சொல்லி.
ம் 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 ம்
அப்போ பார்த்த உடனே சொல்லிச்சுன்னா,
என்ன காய்ச்சலா? மறந்துட்டியல?
ஓ ஞாபகம் இல்லை இல்லை வைரஸ் காய்ச்சல்னு சொன்னோம்.
பிள்ளைகள சாதுவான அக்கறை தான் கிடக்கு. செல்லா என்ன காய்ச்சல் செல்லா?
வைரஸ் காய்ச்சல் வைரஸ் என்ன சொன்னேன்.
வைரஸ் காய்ச்சல்ல வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ மற்றது ஏற்கனவே வாக்கு கிருமி தொற்றுன்னு சொல்லி சில கிருமி ஒன்று இருக்குது வாக்கு முதலே ஆரம்பத்திலே.
ஆ
அப்போ அதுக்கும் வந்துட்டுது. சுகரும் இருக்குது வாக்கு, ப்ரெஷரும் சுகரும் கொஞ்சம் குறைவாக இருந்துட்டுது நேற்று கொண்டு போய்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆள் காய்ச்சலோட வந்து ஆள் சாப்பாட்டை வந்து கைவிட்டுட்டா தங்கச்சி. அப்போ அதோட வந்து ஆளை பார்க்க மாட்டேங்க, நல்லா உடைஞ்சும் போட்டா என்ன?
அப்போ ரத்தம் எல்லாம் பிளட் எல்லாம் எடுத்து செட் பண்ண கொண்டு போகிறதுக்கெல்லாம் எடுத்து கொண்டு இருக்கும்போது திருப்பி வீட்டை வந்தது போல் அப்படியே மயங்கி அப்படியே வலிப்பு குணமாக வந்து உண்மைக்கும் ஒரு ஆம்பளை டாக்டரும் நர்ஸ் மாதிரி நின்றவர்.
ம்
நல்ல ஒரு கவனிப்பாக எங்களை மகளை பார்த்தவர். உடனடியாக வந்து மகளெல்லாம் தூக்கி கிடத்தி இரவு 3:10 விடியப்புறம் ஆகுது.
ம்
அவ்வளோ நேரம் அவர் நின்று ரத்தத்தையும் செட் பண்ண கொடுத்து அதை வரட்டும் ரிப்போர்ட்டும் பார்த்துட்டு தான் போகணும். மகளையும் அடிக்கடி வந்து வந்து பார்த்து பிள்ளை என்ன செய்து என்ன மாதிரின்னு சொல்லி உண்மையாக நல்ல கவனிப்பாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்து இப்போ ஒரு சிலர் சொல்லுவினேன் அப்படி ஹாஸ்பிட்டலில் கவனக்குறைவுன்னு சொல்லி. ஆனால் நேற்றைக்கு எங்களுடைய மகளை பராமரித்த பார்த்தா அவ்வளோ ஒரு இதாக பார்த்து கொண்டு இருந்துச்சுன்னு.
அப்படின்னு இல்லை, உண்மையாக டாக்டர் மேலே பொறுத்தவரை கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு வருத்தமாக இருந்தால் கூட நல்ல ஒரு ஆதரவை வந்து கண்டிப்பாக டாக்டர் வந்து வழங்கணும். அப்போ தான் வந்து தெரியும் தானே என்ன, எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆதரவாக இருந்தால் தான் டாக்டரை வந்து நாங்கள் கடவுளாக நினைக்கிறாரு, டாக்டரை தான் கடவுளாக நினைக்கிறோம். உண்மைக்குமே அப்படி ஒரு அன்பு பாசமாக வந்து டாக்டர் மேலே இருக்கணுமே நம்ம.
இந்த பொம்பளை டாக்டரும் வந்து எல்லாம் செட் பண்ணி பார்த்தவங்க நோகுது என்ன மாதிரின்ட்டு இந்த கவனம் எடுத்து விடியவும் இந்த ஸ்தலங்கள் எல்லாம் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்து எல்லாமே இப்போ நார்மலாக இருக்குது.
ம்
குளுக்கோஸு மளமளண்டு போன உடனே ஃபாஸ்ட்டாக விட்ட வேணும்னு சொன்னால் சுகரும் ப்ரெஷரும் குறைவாக இருக்குன்னு சொல்லி அப்போ உடனடியாக ஏற்றிட்டு வாய்க்குள்ளேயும் கொண்டு வந்து விட்டவே அந்த ஒரு சின்ன ஒரு சுகர் மாதிரி ஒரு டப்பி.
போனோன்னே நாகவன். ம் அப்போ நீங்கள் நார்மலாக வந்து உறவுகள் யோசிப்பீங்க, தம்பி ஏன்டா அப்போ நீங்கள் ப்ரைவேட்டாக ஹாஸ்பிட்டலில் நீங்கள் மருந்து எடுக்கிற நேரம் நீங்கள் உடனே வந்து நீங்கள் அட்மிட் பண்ணிக்கலாம் தானே, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அரசாங்க ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிக்கலாம்னு நீங்கள் யோசிப்பீங்க. உண்மையாக வந்து நாங்கள் வந்து இப்போ காய்ச்சல் நார்மலாக வந்து காய்ச்சல்னா நாங்கள் ப்ரைவேட்டாக தான் நார்மலாக எடுத்து பார்க்குறது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போகிறோம் நாங்கள் என்ன. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தங்கச்சியை பொறுத்தவரை தங்கச்சிக்கு வந்து சரியாக மாதிரிக்கு பயம். நான் கேட்க வேண்டிய லெவலெலாம் கேட்டதுக்கு பிறகு தான் வரையும் இல்லை அப்படின்னு பிறகு ஆளுக்கு சின்ன ஒரு வலித்தன்மை மாதிரி ஒன்று வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லாருமே வந்து நாங்கள் ராத்திரி பயந்தும் போட்டோம். சொன்னால் நம்ம மாட்டீங்க, அத்தியாக்கள் எல்லாருமே வந்து ஓடி வந்துட்டேன், பிசனாக்கள்லேருந்து அத்தியாக்கள்லேருந்து எல்லாருமே ஓடி வந்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்தில் தான் எல்லாருமே வந்து சுத்தவரை இருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் எங்கண்ட வீட்டை கூட சின்ன ஒரு லைட்டுகள் போட்டு கொஞ்சம் கதைச்சி சத்தமாக கேட்டால் டக்குன்னு கால் பண்ணி கேட்பின்னு, அப்படி இல்லைன்னு சொன்னால் பக்கத்தான வீடு உடனே வந்துடுவேன். நம்ம அந்த வகையிலையும் சந்தோஷம்.
மற்றது எங்களுக்கு எதுவும் தண்டு சொன்னாலே விசியா விதுசன் அத்தியாக்கெல்லாம் கூடுதலாக முன்னிண்டு வாரதும் மக தான், அங்கேயும் நாங்கள் முன்னிண்டு போகிறதும் மக நாங்கள்லானே என்ன.
இவ்வளோ நேரமாக இருந்து அத்தியாக்கள் இருந்து எல்லாருமே வந்து இருந்து கழிச்சு போட்டு தான் போய் நம்ம அம்மாவோடையும் வந்து என்ன
அதுதான் விதுசன் கூடவே வந்து அங்கெல்லாம் விட்டுட்டு தான் வந்தது ராத்திரி விதுசனை.
கண்டிப்பாக அந்த வகையில் சந்தோஷம். அப்போ என்னம்மா அப்போ வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். வேண்டு பார்த்தீங்கன்னா தசுனும் வந்து அழுது ஒன்று நிற்கிறார் என்ன
மற்றது ஒன்று சொல்ல மறந்துட்டேன் என்னென்னா சசியாவுக்கு சசினுக்கு அதே மாதிரி தகப்பனுக்கும் 3 பேருக்குமே வந்துட்டு எனக்கும் வந்துட்டுது.
சொல்லிட்டேன் நான்.
பத்தா குறைச்சலுக்கு இப்போ இரவுக்கு மகளோட விடலாமன்று அம்மா நினைச்சு கொண்டிருந்தா அம்முக்கும் வந்துட்டுது காய்ச்சல் சத்தி எல்லாம்.
சரி கதை வீடியோ அம்மாண்ட வீடியோ நான் பதிவு செய்யலை போல என்ன.
ஓ ஆனாலுக்கும் காய்ச்சல் சத்தி எல்லாமே
அப்போ உறவுகள் நிற்க பண்ணிட்டு என்ன கிடைச்சலா கிடக்கடா. அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வரலாம், ரெண்டு பேருக்கு வரலாம். என்ன குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து ரெண்டு மாதிரி யோசிக்க போகிறீங்க. அதுக்காக நீங்கள் தப்பாக யோசிக்க மாட்டீங்க, ஒரு சில வருத்தங்களை தான் நீங்கள் யோசிப்பீங்க
இல்லை உண்மையாக அப்படி வருமான்னு எதிர்பார்க்கல, திடீர்னு அப்படி வந்துட்டுது எல்லாருக்குமே.
எல்லாருக்குமே வந்து. சரி, இப்போ நான் கூட தான் கொஞ்சம் நான் தான் இப்போ உஷாராக இருக்கிறேன் போல என்ன சாதுவா. சரி, அப்போ இதோட வீடியோ முடிப்போமா? ஏண்டா உண்மையாக பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இரவு பகலாக வந்து நார்மலாக நின்று இருக்காங்க. அப்போ இனிமேத்தான் வந்து வீட்டில் போய் சாப்பாடோ என்னென்றாலும் வந்து அம்மா தான் செய்யணும். இப்போ அம்மாவை சொல்லிக்கான அம்மாவுக்கும் வந்து காய்ச்சல் வந்துட்டன்ற மாதிரிக்கு. அப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைய சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா புட்டு தான் வந்து சாப்பிட்டாங்க. அதுவும் வந்து அப்பா தான் இன்றைக்கு வந்து சமைச்ச அவிச்ச வேறு என்ன புட்டு. அப்போ அந்த வகையிலையும் வந்து சந்தோஷம். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நேற்றைய வீடியோவில் கூட நீங்கள் நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து அந்த ஜெர்மனில் இருக்கிற பாகோன்னாக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மைக்குமே thank you so much. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்க போகிறோம். எப்படி உறவுகள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன காய்ச்சல்களோட சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம்.
இருக்கிற.
அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். தசுனும் வந்து அதில் நாள் வந்துட்டார், பம்பி கொண்டு நிற்கிறார் அலப்புற போடாக்கு. சரி தசு நில்லுங்க. சரி, அப்போ இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் நாளை தினம் சந்திப்போம். பாய்.